Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில நம்ம டிராவலை பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். டிராவல் அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒரு மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அதுலேயும் அவுட் ஆஃப் கண்ட்ரிஸ் போனோம்னா ஒன்லி சோர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஃப்ளைட் தான். ஏன்னா அதில் மட்டும் தான் நம்மளால டைமாக கன்சியூம் பண்ண முடியும். ஷிப்பில் போனாலுமே கொஞ்சம் லேட்டாக தான் செய்யும். ஸோ அந்த ஃப்ளைட்டில் பார்த்தோம் அப்படின்னா வேர்ல்டுலேயே ரொம்ப லாங் லாஸ்டிங்காக போகக்கூடிய ஒரு ஃப்ளைட் எது அப்படின்னு பார்த்தோம்னா, அதிக நேரம் டிராவல் பண்ணக்கூடிய ஃப்ளைட் எது அப்படின்னு பார்த்தோம்னா nineteen forty three to nineteen forty ஃபைவ்ல ரன் ஆகிட்டு இருந்த ஒரு ஃப்ளைட் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஃப்ளைட்டு எங்கிருந்து எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காலேருந்து ஆஸ்திரேலியா வரைக்கும் பறந்துச்சு. முப்பது மணி நேரம் இது தொடர்ச்சியா பறக்குமா. ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்க ரெண்டு சன்ரைஸை ஒரே டைம்ல பார்க்க முடியும். இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் வேர்ல்டுல எது ரொம்ப லாங்கஸ்ட் அண்ட் கமர்ஷியல் ஃபிளைட் அப்படின்னு பார்த்தோம்னா சிங்கப்பூர்ல இருந்து நியூயார்க்குக்கு பறக்கக்கூடிய ஃபிளைட்டு தான். இதோடைய டியூரேஷன் பார்த்தீங்கன்னா பதினேழு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் பறக்குமா. ஸோ அப்படி பார்க்கும்போது இதுதான் இப்போ இருக்கக்கூடிய லாங்கஸ்ட் கமர்ஷியல் ஃபிளைட். சரி, ஸ்மாலஸ்ட் கமர்ஷியல் ஃபிளைட் எதுப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஸ்காட்லாண்ட்ல இருக்கக்கூடியதான் சொல்றாங்க. வெறும் ஒன்றரை நிமிஷத்துல டெஸ்டினேஷனுக்கு போய் ரீச் ஆகக்கூடிய ஒரு ஃபிளைட்டு. இதோடைய டேக் ஆஃபே பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது செகண்ட் தான். ஒன்பது நிமிஷம் அப்படின்னும் போது ரொம்ப நெய்பரிங்கான ஐலாண்ட்ஸ் அப்படின்னு சொல்ல முடியும். ஸ்காட்லாண்டில் இருக்கக்கூடிய ஆர்கனி ஐலாண்ட், இந்த ஐலாண்டில் இருக்கக்கூடிய வெஸ்ட்ரே மற்றும் பாப்பா வெஸ்ட்ரே, இந்த ரெண்டு இடத்துக்கு போறதுக்காக தான் இந்த ஃபிளைட்டை யூஸ் பண்ணுவாங்களாம். ஒன்றரை நிமிஷத்துல நீங்க அங்க போய் இறங்கிட முடியும். ஆல்மோஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஐம்பது செகண்ட்ல ஏறி இறங்கிடுமா. ஸோ இதுதான் ரொம்ப ஷார்டஸ்ட் டைம்ல இருக்கக்கூடிய ஒரு ஃபிளைட்டா பார்க்கப்படுது. ஜப்பான் மட்டுமே தான் இருக்கிறதுலே ரொம்ப பஞ்சுவாலிட்டியான கண்ட்ரி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அண்ட் அந்த ஜப்பான்லயே ட்ரெயின் பாத்தீங்கன்னா பயங்கர பஞ்சுவலா நடத்துவாங்க. இப்போ பத்து மணிக்கு அங்கே ரீச் ஆகணும்னா ஷார்ப்பாக பத்து மணிக்கு அங்கே ரீச் ஆயிடணும். இன்கேஸ் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆச்சு அப்படின்னா கூட அதுக்கு என்ன ரீசன் அப்படின்றத ஃபுல் ஸ்கெடியூலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறதாவும் சொல்லியிருக்காங்க. அண்ட் அங்கே டாக்குமெண்ட்டாகவும் ப்ரொவைட் பண்ணுவாங்களாம். இதனால தான் லேட் ஆச்சு, இந்த காரணம் அப்படின்னு சொல்லி ரீசன் மட்டும் இல்லாமல் அப்பாலஜிஸும் கேட்குற அளவுக்கு அவ்வளோ பஞ்சுவலாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் ஜெர்மனி அண்ட் பாரிஸ்ல இது இருக்கு. பட் அது இன்னும் ஒரு படி மேலே எல்லாருக்குமே ஒரு சர்டிஃபிகேட்டை ப்ரொவைட் பண்ணுவாங்களாம் ட்ரெயின் லேட் ஆச்சு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க அவங்க ஆஃபீஸ்க்கு போகிற வேலைகள்லாம் இருக்கும், ஆஃபீஸில் போய் லேட்டு அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடாது இல்லையா? அதனால ட்ரெயின் லேட் ஆச்சு அப்படின்றதுக்காக ஒரு சர்டிஃபிகேட்டை ப்ரொவைட் பண்ணுவாங்களா. அதை நீங்க எங்க ஒர்க் பண்றீங்களோ அந்த ஆஃபீஸ்ல காமிச்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா கன்செஷன் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. வெளிநாட்டு ட்ரெயினை பத்திலாம் பேசுறீங்களே, ஏன் நம்ம ஊர்லலாம் ட்ரெயின் இல்லையா, நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய ட்ரெயினை பத்தி ஏதாவது பேசுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ட்ரெயின்ல இருபத்தி மூணு பில்லியன் ஆஃப் பீப்புள்ஸ் டிராவல் பண்றதா சொல்லியிருக்காங்க. அண்ட் நம்ம ட்ரெயின் ட்ராக் ஒரு நாளைக்கு ஓடுது இல்லையா, ஸோ அவ்வளோ ட்ரெயின்ஸ் எல்லாம் ஓடுதே, அது எல்லாத்தையும் வச்சோம் அப்படின்னா இந்த உலகத்தையே ஒன்றரை நாள்ல சுத்தி வரலாம்ப்பா அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ ஒன்றரை முறை இந்த உலகத்தை சுத்தக்கூடிய அளவுக்கு நம்ம ட்ரெயின் டிராவல் ஆனது அவ்வளோ பெருசா ஓடிக்கிட்டு இருக்கு. வேர்ல்டுல எவ்வளோ இடங்கள் இருக்கு, எவ்வளோ கண்ட்ரிஸ் இருக்கு. ஆனா எத்தியோப்பியா மட்டும் கொஞ்சம் தனித்து இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். என்ன காரணம்னா இந்த உலகமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இருக்கும் போது எத்தியோப்பியா மட்டும் டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல இருக்கும். ஸோ என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஓன் கேலண்டரை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அதனால தான் அவங்களுக்குன்னு வேரியேஷனும் கிடைக்குது. எத்தியோப்பியா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரிக்டான கண்ட்ரி, அவுட் சைட் வேர்ல்டோட அதிகமாக கனெக்ஷன் இருக்காது, இன்டர்நெட்டோ ஒய்ஃபையோ பெருசா இருக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எத்தியோப்பியாக்குன்னு தனி கிரைட்டீரியாவே இருக்கு. இப்போ நமக்கெல்லாம் நியூ இயர் இப்போ ஜனவரி அப்படின்னு ஒன்னாம் தேதின்னு சொன்னோம்னா, இல்ல டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி நைட்டு செலிப்ரேட் பண்றோம்னா, அதே அங்க பார்க்கும்போது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி இல்லைன்னா ஆகஸ்ட் முப்பதாம் தேதி தான் அவங்களுக்கு நியூ இயர். ஸோ இப்படிதான் அவங்க அவங்களுடைய கேலண்டரையும் வச்சுட்டு இருக்காங்க.
உலகத்துல இருக்கிறதுலயே ரொம்ப பெரிய பேர் இருக்கிற கண்ட்ரி எது அப்படின்னு பார்த்தோம்னா அது யூகே தான். யூகேன்றது சின்னதா இருக்கும், பட் அதோட அப்ரிவேஷன் ரொம்ப பெருசு. United Kingdom of Great Britain and Northern Ireland அப்படின்றது தான். ஸோ இவ்வளோ பெரிய பேர் இருக்கக்கூடிய கண்ட்ரி அப்படின்னு சொன்னா அது யூகே மட்டும்தான். ஃபிளைட் ஓட்டக்கூடிய பைலட்டும் கோ பைலட்டும் ஒரே சாப்பாடை சாப்பிட மாட்டாங்க. என்ன ரீசன் அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு சாப்பிட்டு ஏதாவது ஃபுட் பாய்சன் ஆனா கூட இன்னொருத்தங்க ஃபிளைட்டை ஜாக்கிரதையா ஓட்டிட்டு போலாம்ல, அதனால ரெண்டு பேருக்கும் வெவ்வேறு குக் சமைச்ச வெவ்வேறு ஃபுட்டு தான் போகுமா. இதை சாப்பிட்டு ஜம்முன்னு ஓட்டிட்டு போலான்றது நம்மளுடைய சேஃப்டிக்காக தான். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Take care.